அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். சனாதனம் என்றால் என்ன என்பது பற்றிய விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இதுவரை சொன்ன செய்திகள் பல பல செய்திகள் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கும். என்ன காரணம் என்றால், அது பின்னால் உள்ள வரலாற்றை முன்னால் சொல்லி, முன்னால் உள்ள வரலாற்றை பின்னால் சொல்லி, அவர்கள் வந்தேரிகள் என்பதை ஏதோ இங்கே முதல் முதலாக இந்த குடும்பம்தான் முதலில் வந்து இந்த இந்தியாவிலே இருந்தது என்பது போன்ற செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கின்ற காரணத்தினாலே நாம் அந்த குழப்பத்திற்கு நாமும் ஆளாக வேண்டிய நிலைமை இருக்கிறது. குழப்பம் நமக்கு இல்லை. அந்த செய்திகளை முன்பின்னாக வரும் பொழுது கேட்கின்ற உங்களுக்கு ஏதோ ஒரே செய்தியை திருப்பி திருப்பி சொல்கிறாரே என்பது போல் இருக்கும். இப்பொழுது அந்த செய்தி இதுவரை சொன்னதில்லை உள்ள செய்தி என்ன சுருக்கமானது. முதலில் நான் சனாதனம் என்றால் என்ன என்பதற்கு அவருடைய புத்தகத்தை தான் காட்டினேன். சனாதனா என்ற அவருடைய புத்தகம், அதாவது Advanced Text Book of Hindu Religion and Ethics போட்டு அவருடைய நெறிமுறைகள் இந்து மதமும் என்று அவர் சொல்கிறார்கள். இந்து ரிலிஜியன் இவர்கள் சொல்கிறது. அவர்களே என்ன சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய மதம் இதில் உள்ள என்ன சொன்னோன்னோ அதை தமிழில் சொல்கிறேன். இப்போ இந்த மதம் ஆரிய மதம், நாம் முதலாவதாக வந்து இந்தியாவில் வடக்கு பகுதியில் குடியேறியவர்கள். நம்முடைய ஆரியன் வகையறாவுக்கு நாம் தான் வந்து மிகச்சிறந்த, எல்லாரையுமே பெருசாக சொல்கிறது. இந்த கிரேட் கிரேட்டுன்னு நீங்களே போட்டுக்கலாம். ஏதாவது அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே தி கிரேட் தி கிரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இது யார் யார் அவங்க பிறந்தாங்களோ அவங்க எல்லாருமே கிரேட். அந்த பெரிய மனிதர்கள், பெரிய அரசர்கள், பெரிய இவங்க ஞானிகள், இவங்களெல்லாம் வந்து கொண்டது தான் இந்த மதம். அதில் நீங்கள் வந்து பறந்துருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் பெருமை பெற்றவங்க நீங்கள் பாருங்கள். அதனால் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னா நம்மளுடைய பழைய காலத்துக்கு நம்ம போகணும். எப்படின்னா, these two books, அதாவது ராமாயணத்தையும் மகாபாரதம் சொல்கிறாங்க. These two books, Ramayana and Mahabharata, tell us most of what we know about ancient India. பழங்காலத்து இந்தியாவை நமக்கு விவரமாக சொல்வது இந்த இரண்டு நூல்கள் தான். அந்த இந்திய மக்களின் வாழ்க்கை வரலாறு, நெறிமுறைகள், அவர்கள் வாழ்ந்த வழி, இவைகளையெல்லாம் கொள்கைகள், அவருடைய கலைகள், அப்படியெல்லாம் வந்து அவங்களெல்லாம் சொல்லிவிட்டு அவங்க என்னென்ன தயாரித்தாங்க, அவங்க போனாங்க வந்தாங்கன்ட்டு அந்த பெருமையெல்லாம் சொல்லுமா. அப்போனா இதை நீங்கள் படிச்சீங்கன்னா, if you read this, You will learn how great India once. அப்போ என்னவா இந்தியா எவ்வளவு மகத்தானதாக இருந்தது, அதனால் அதை நீங்கள் மறுபடியும் ரீமேக் பண்ணணும் அப்படிங்கிறதான் நோக்கம். அதை சொல்லும் பொழுது தான் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, எவ்வளோ பெரிய இதுலேருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அடிப்படையாக என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புத்தகங்கள் இவங்க சொல்கிற புஸ்தகங்கள் தான். அதாவது ஒன்று, வலிமையான அடித்தளத்தில் நம்முடைய மதம், அது ஆரிய மதம், அதற்கு பெயர் சனாதன மதம். பிற்காலத்தில் அது இந்து மதம் என்று அறியப்பட்டது. அதனால் இந்த advanced text book of Hindu religion, Hindu மதம் நூலாம் இது சனாதனம். அது அந்த மதத்துக்கு பேர் சனாதன மதம், சனாதன தர்மத்தை கொண்டது. அந்த சனாதன தர்மங்கிறது பின்னாடி இந்து மதம்னு அறியப்பட்டது என்று அவர்களே சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் தான் முதலில் வந்து ஏறியவர்கள். அவர்கள் வந்து தோற்றத்திலும் அறிவிலும் மிகச்சிறந்தவர்கள், சிறந்த அரசர்களை கொண்டவர்கள், சிறந்த போர் வீரர்களை கொண்டவர்கள், சிறந்த ஞானிகளை கொண்டவர்கள். அதாவது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அவ்வளவு பேரும் விஞ்ஞானிகள் அவங்கவுங்க எல்லாரையும் சொல்லிட்டு ஆசிரியர்கள், குரு, அவன் இவன் எல்லாரையும் சொல்லி தி கிரேட்டுன்னு போட்டிருக்க. அவங்க மட்டும்தான் பெரியவங்க, அவங்க மட்டும்தான் எல்லாத்துலேயும் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி அந்த மாதிரியான ஒரு இதில் நம்ம இருந்தோம். நீங்கள் அதை மறுபடியும் உருவாக்குறதுக்கு நீங்கள் எல்லாரும் இதை தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறத அந்த புத்தகத்தினுடைய நோக்கம். இந்த புத்தகத்தில் சொல்லப்படுகின்ற மதத்தின் அடிப்படை என்னவாக அவர் சொல்கிறார் என்றால் ஸ்மிருதியும் சுருதியும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால தான் அது என்னன்னு சொல்லிடுறேன். சுருதி ஸ்மிருதிங்கிறது சொல்லப்பட்டது, கேட்கப்பட்டது, அவ்வளோதான். அது வேதம்னு அவன் சொல்கிறான். எது சொல்லப்பட்டது, எது கேட்கப்பட்டது? ஒரு தேவர்கள் சொன்னார்கள், முனிவர்கள் கேட்டார்கள், அவர்கள் தங்களுடைய மாணவர்கள் தன்னுடைய வாரிசுகளுக்கு சொன்னார்கள், அவர்கள் ஆசிரியர்களாக இருந்து மாணவர்களுக்கு சொன்னார்கள், மாணவர்கள் அதை திருப்பி திருப்பி சொல்லி அவர்கள் மனப்பாடமாக்கி கொண்டார்கள். அப்படி வாய் வழியாகவே அதை இப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, அவர் காலத்தில் ஏவம் பரம்பரா பிராப்தம் இவ ராஜர்ஷிய விது, மன்னர்களுக்காக தொடர்ந்து இது சொல்லப்பட்டே வந்தது. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி சொல்லி சொல்லியே இது வந்தது அப்படின்னு சொல்லி இது மன்னர்களுக்கான நீதி. அதாவது எதுக்காக மன்னர்களுக்கு சொன்னாங்கன்னா, மன்னர்களால் தான் அடக்கி வைப்பாங்க, அவங்க அடக்கி வைப்பாங்கிறதுக்காக அவங்களுக்கு சொல்லப்பட்ட நீதி இது. அதுதான் அந்த சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மத்தை மறுபடியும் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கு அடித்தளமாக இருக்கிறது ஸ்மிருதிகள், வேதம் என்று அவர் சொல்கிறார்கள். வேதம் என்றால் அறிவு என்று ஒன்று இருக்கும். அது அறிவும் இல்லை, ஒரு குப்பைன்னு சொல்லி யார் நம்ம சொல்லலை, நம்ம வந்து குப்பைன்னு சொல்லலை. ஏன்னா நமக்கு தான் அதை படிக்கக்கூடாது, படித்தா காதில் ஈயத்தை காய்ச்சி வச்சு அவன் இருக்கிற இடத்துல இது வேதத்தை ஓதாதுன்னெல்லாம் சொல்லி வச்சுட்டான்ல. அதனால் நமக்கு அது அல்ல அது. ஆனால் படித்தவர்கள், அதாவது இன்னும் சொல்ல போனால் சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லுவாங்க, முதல் ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத்துக்கு அப்புறம் வந்த ஒரு சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன். அந்த ராதாகிருஷ்ணன் தத்துவ ஞானி. அவர் சொல்கிறாரு, அவர் இந்த பாரதிய தரிசனம் அப்படின்னு ஒரு இது பண்ணுவார். அந்த புஸ்தகத்துல எல்லாம் அது மாதிரி நிறைய சொல்லியிருக்கார். அவர் புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அதில் இந்த வேதத்தை பற்றி சொல்லும்பொழுது நைஸாக எட்டி போயிடுறார் கொஞ்சம். அதாவது அது ரொம்ப டீட்டெயிலாக சொல்லாமல் அது மிகச்சிறந்த ஒரு நூல், அது வந்து நம்முடைய பழைய வரலாறை தெரியும்னு. இதைத்தான் வெள்ளைக்காரன்னு சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த வேதத்தை படிச்சிங்கன்னா, அதாவது இந்த ரிக்வேதத்தை படித்தா அதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா பழைய வரலாறுகளை தெரிந்து கொள்ளலாம், அந்த அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம், அப்படித்தான் சொல்கிறான். இதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை பாடல்களாகவே பாடிடுறான். அதாவது முதல் பாட்டிலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதம் தான். இப்போ நம்ம உங்கள்கிட்ட அந்த புத்தகங்களை அறிமுகப்படுத்திடுறேன். இத்தனை புத்தகங்கள் அவங்களுக்கு அடித்தளமாக இருந்திருக்குது. முதல்ல என்னென்னா வேத புத்தகங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னா. அதர்வண வேதம் குப்பை, அது சொல்லுங்கள், அது நான் அப்புறமா பேசுவோம் அதை. இந்த அதர்வண வேதம் இல்லை, 3 வேதம் தான். ஏன் 3 வேதம் நான் சொல்லலை, அதுவும் கிருஷ்ண பரமாத்மா தான் சொல்கிறான். நான் தான் அவன் சொல்கிறான், பிதா ஹமஸ்ய ஜெகதோ மாதா தாதா பிதாமகா வேத்தியம் பவித்திரம் ஓங்காரம் ரிக் சாம யஜுரே வச்ச அப்படின்னு அவன் சொல்கிறான். ஒரு ஸ்லோகத்தில் வருது வச்சுங்களேன். கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற பகவத்கீதையில் வருது, ரிக் சாம யஜுரே வச்ச. அதர்வண வேதத்தை அவன் சொல்லலை. அதுக்கு இந்த சித்பவானந்தர், இந்த இவங்கெல்லாம் அந்த உரை எழுதுகிறாங்களா, அண்ணா சுப்பிரமணியம், இந்த மாதிரி ஆட்கள்லாம், கோயந்தகா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்று அதர்வண வேதம் சொல்லப்படவில்லை, மிக பிற்காலத்தில் வந்த காரணத்தினால் அவை சொல்லப்படாமல் விடப்பட்டது. ஆனாலும் பகவான் 4 வேதங்களாகவும் இருக்கிறார், இவனும் சேர்த்துக்கிறது. இதே இந்த இது இத்தனை பேர் இருக்கிறாங்களே, விளக்கம் சொன்னாங்கல்ல, இந்த எல்லா விளக்க புத்தகத்தையும் வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா ஒருத்தன் சொன்னது மாதிரியே இருக்காது. எல்லோரும் அவனுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிக்குவாங்க. சமஸ்கிருதத்தில் என்ன ஒரு இன்னொன்று சொல்ல போனால், அந்த டாக்டர் ராதாகிருஷ்ணனே சொல்கிறாரு, அந்த ரிக்வேதங்கிறது சமஸ்கிருதமே கிடையாது, அது ஈரானிய அவஸ்தா மொழியில் என்ன இருக்குதோ அதை தான் அதில் இருக்குது பெரும்பாலும். இன்னும் சொல்ல போனால் ரஷ்யன் பார்டருக்கே போகிறாரு, அங்கே இருக்கிற மொழிகளே கூட இதில் கலந்துருக்குது அப்படிங்கிறார் அவருடைய இது. ஆகையினால் இது மொழி கலப்பு சுத்தமானது கிடையாது. ஏன்னா அதர்வண வேதத்தில் உள்ள இந்த நவீன கால, அதாவது என்ன சொல்ல போனால் நவீன காலம் இல்லை, இந்த கிபியில் வர்ற இது இருக்குல்ல, பகவத்கீதை சமஸ்கிருதம்லாம் இருக்குல்ல, இந்த சமஸ்கிருதம் ரிக்வேதத்தில் கிடையாது. அதனால் அது ஒரு வேதமே இல்லை. அது ஈரானிய அவஸ்தா மொழி பாஷை தான் அதிகமான சொற்கள் அதில் இருக்குது. அதனால் இது தனியாக சமஸ்கிருதம் கிடையாது அப்படின்னு அந்த மாதிரியான ஆய்வறிஞர் சொல்கிறாங்க. வெள்ளைக்காரர்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. இவன் வெள்ளைக்காரன் சொன்னால் ஒத்துக்க மாட்டானுவோ, அவங்க அறிஞர்களே சொன்னது தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு அந்த நூலெல்லாம் சொல்லிடுறேன். ஏன்னா இதை என்னமோ நம்மளாக சொல்கிறோம்னு நினைக்கக்கூடாதுல்ல, மன்னிக்கணும். இது முதல்ல சொல்லிடுறேன். இது பகவத்கீதை இருக்குது, சனாதனம் புத்தகம் இருக்குது, மனு தர்மம் அவங்களுடைய புத்தகம் தான், நம்மளது இல்லை, இருக்குது. ரிக்வேதம் முதலாவது பகுதி இருக்குது, ரிக்வேதம் ரெண்டாவது பகுதி இருக்குது, ரிக்வேதம் மூன்றாவது பகுதி இருக்குது, யஜுர்வேதம் இது வந்து இப்போ 1894 ஸ்லோகம் தான், அதனால் ஒரே புத்தகம் தான் இருக்குது. இது சாமவேதம் இருக்குது. இப்போ ராமாயணம் இல்லை, நம்மகிட்ட மகாபாரதம் இல்லை, இருக்குது, இதில் எடுத்து வைக்கல. இத்தனையையும் ராமாயண மகாபாரதத்தை பற்றி அவங்க நமக்கு கதையெல்லாம் தெரியும், அதை பேசுவோம். அது ரொம்ப நீண்ட கதை, அது இப்போ பேச வேண்டாம். இதெல்லாம் இருக்குது. இது இத்தனையும் நான் காமிச்சேன்ல, இவ்வளவுதும் குப்பைன்னு நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தால் மட்டும்தான் நான் சொல்கிறோம்ல, இந்த சனாதனம்ங்கிறதே அயோக்கியத்தனம்ங்கிறது அப்போ தான் நிரூபிக்கப்படும். இவ்வளவும் பொய்யா அப்படின்னா பொய், இவ்வளவுதான் அயோக்கியத்தனமா அயோக்கியத்தனம், இவ்வளவும் சூழ்ச்சியா சூழ்ச்சி, இவ்வளவும் சதியா சதி, இவ்வளவுதான் எதுக்காக? அவங்க ஆளுன்னு நம்ம அடங்கி இருக்கணும், அவ்வளோதான். இதில் முக்கியமாக எது முன்னாடி வைக்குதுன்னா இந்த ஸ்மிருதிகள் தான் வைக்குது. அப்புறம் பிரம்மசூத்திரம்மா, அது யாருன்னா அர்த்தம் எழுதினவனும். எதுக்கு அர்த்தம் எழுதியிருக்கிறான்? இந்த வேதத்துக்கு அர்த்தம் எழுதினவன். இதே உருப்படாத வேதம்னு அவன் சொல்கிறான், யார்? ராதாகிருஷ்ணன். அதுக்கு அர்த்தம் எழுதுகிறவன் 1000 அர்த்தம் எழுதுகிறான். இது உண்டானது எப்போ? காலத்தால் முந்தியது. அப்போ பல லட்சம் வருஷங்கிறான். அப்போ இப்போ இவனை இப்போவே இல்லை. அப்போ என்ன, யார் சொன்னால் யார் என்னன்னு இல்லை. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இது இத்தனையும் சொல்லணும் இல்லையா, உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் இல்லையா? இப்போ இவ்வளவும் சொல்லும்போது எவ்வளோ நாழி ஆகும்? ஏகப்பட்ட வருஷம் எடுத்துரும். இருந்தால நான் மொத்தமாகவே இந்த ரிக்வேதம் மட்டும் 10,522 வேதங்கள் பாடல்கள் அதெல்லாம் தனியாகவே படித்து வச்சுருக்கேன். நம்ம இதே ஏமாறாதே ஏகலைவா அந்த தளத்திலே தான் இருக்குது. நீங்கள் அதில் போனீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம் முழுசாக. இப்போ நம்ம முழுசாக படிக்க போகிறதில்ல, ஒரு மாதிரிக்காக உங்களுக்கு 1-2 மட்டும் சொல்கிறேன். ரிக்வேதம் வால்யூம் 1, அதில் வால்யூம் 1ல் மண்டலம் 1, மண்டலம் 1ல் என்ன இன்னொரு கை வேலை செய்யலையே, வேலை செய்யலை. அதனால் ரிக்வேதம் பாகம் 1 மண்டலம் 1. இது யார் பாடினது அப்படின்னு சொன்னால் ரிஷி மது சந்தச வைஸ்வாமித்திரன், விஸ்வாமித்திரனுடைய மகன். எதை நோக்கி பாடுறாரு? அக்னியை நோக்கி பாடுறார். நல்லா கவனிங்க. வேதம் யாரால் சொல்லப்பட்டது? தேவர்களால் சொல்லப்பட்டது. யாருக்கு சொல்லப்பட்டது? ரிஷிகளுக்கு சொல்லப்பட்டது. இது சொன்னதா? அதுதானே சனாதனம் சொல்லுது, அந்த புத்தகம் சொன்னிச்சு. இப்போ என்ன ஆகுது? ரிக்வேதம் யாரால் சொல்லப்பட்டது? தேவர்களால் சொல்லப்பட்டது. இல்லை, எடுத்தோன்னே மண்டலம் 1 ரிஷி மது சந்தச வைஸ்வாமித்திரன், அதாவது விஸ்வாமித்திரனுடைய மகன் அக்னியை நோக்கி பாடினது முதல் சுக்தம் 1. ரெண்டாவது நம்மகிட்ட சொல்லுவானுல்ல, என்ன கடவுள் முதல் முதலாக கடவுள், ஏன்னா விநாயகனுக்கு மூல கடவுள், முதல் கடவுள் அவருக்கு தான் பண்ணிவிட்டு தான் மற்றதெல்லாம் பண்ணணும்னு. இவன் என்ன செய்யணும்? நம்ம ஆளுங்கெல்லாம் பாட்டு எழுதும்போது என்ன பண்ணுவானோ, விநாயகனை போற்றி, ஐங்கரனை போற்றி, எழுகரனை போற்றி, தொந்திகரனை போற்றின்ட்டு பாடுவான். இவன் என்ன சொல்கிறான்? நேரடியாக அக்னியை பாடுறான். வைஸ்வாமித்திரன் மகன் அக்னியை நோக்கி பாடியது. இது ஒன்றாவது பாட்டு. நான் முதல் பாட்டு புரோகிதனும் வேள்வியின் தேவனும் ரத்தனம் ரத்தினங்கள் அளிப்பவனும் ஹோதாவுமான, ஹோதானா அந்த பூசாரி இல்லை, தலைமை பூசாரி, அக்னியை போற்றுகிறேன். அதாவது இந்த அக்னிங்கிறவர் இவரே வந்து யாகம் பண்ணுறவர், இவரே வந்து செல்வங்கள் அனைத்தையும் தரக்கூடியவர், இவர் தான் யாக தலைவர். ஆனால் இவரே யாகமும் செய்வார். ஆனால் அந்த ஹோதா, யாக தலைவனுமாகிய நீயே, யாகம் செய்பவனுமாகிய நீயே, இந்த யாகம் செய்கின்ற யாகத்தை எடுத்து சென்று தேவர்களுக்கு அளிப்பவனும் நீயே. இதெல்லாம் தான் இந்த பாட்டு. இது அக்னி மீலே புரோகிதம் யக்ஞ தேவம் ஹோதாரம் ரித்விஜம் ஹோதாரம் ரத்னதாதமம்னு முதல் பாட்டு சமஸ்கிருதத்தில் வரும். அது அதுக்கு அர்த்தம் இதுதான். நான் புரோகிதனும் வேள்வியின் நாயகனும் தேவனும் ரத்தினம் அளிப்பவனும் ஹோதாவுமான அக்னியை போற்றுகிறேன். அக்னியை போற்றுறது முதல் பாட்டு. அவர் அடுத்த இப்போ அதில் வந்து மொத்தம் 9 9 9 பாட்டு இருக்குது. அதில் மொத்தம் 9 பாட்டு அக்னிக்கு மட்டும். பழைய ரிஷிகளாலும் புதிய ரிஷிகளாலும் போற்ற தகுந்தவனான அவன் இங்கு தேவர்களை ஏந்தி வருவானாக. தேவர்கள் வந்துள்ள பாட்டு சொல்லுவாங்க. ஆனால் இவன் அக்னியை கேட்குறான், போய் தேவர்களை அழைச்சிட்டு வா அப்படின்னு. அடுத்தது அக்னியை தினந்தோறும் வழிபடுபவனும் செழிப்பதும் சிறப்புள்ளதும் மக்களை பெருக்குவதுமான செல்வத்தை பெறுகிறான். அக்னியை போற்றுபவன் இத்தனையும் பெற்றுக்கொள்கிறான். அக்னியே உன்னால் எங்கும் நிகழ்த்தப்படும் இன்னலாகாத வேள்வியானது தேவர்களிடம் செல்கிறது. தேவர்களுக்கு இந்த அக்னியில் செலுத்துகிற யாகம் செய்கிறாங்கல்ல, அந்த அக்னியை இங்கே போட்டாக்கா எரிஞ்சு ஏதாவது பட்டு புடவை போடுறது, பலகாரங்களை போடுறது, காசை போடுறது, எல்லாம் போடுறதெல்லாம் இதெல்லாம் எரிஞ்சு தேவர்களுக்கு போய் சேர்ந்துடும். இது அக்னிக்காக செய்கிற பூஜை, அதுக்கான பாட்டு. சரியாக போச்சுங்களா? இங்கே எங்கே தேவர்கள் வந்தார்கள்? இல்லை இல்லை. தேவர்கள் சொன்னார்களா? இல்லை இல்லை. விஸ்வாமித்திரனோட மோகன் தேவ அக்னியை பார்த்து பாடுறான். மழையை பார்த்து பாடுறானோ, அக்னியை பார்த்து பாடுறானோ, இருட்டை பார்த்து பாடுறானோ, பகலை பார்த்து பாடுறானோ, இடி மின்னலை பார்த்து பாடுறானுங்க. இது எல்லாம் பயந்து போய் சேர்ந்த காலத்தில் அவன் அவன் பாடினது. சரி, அடுத்தது யார்? ரிஷி மதுசந்தச விஸ்வாமித்திரன் வாயு மற்றும் பிற கடவுள்களை நோக்கி கூறுவார். பிற கடவுளர்கள் அது யார்? வேறு எங்கன்னா கடவுள் யார்? வேறு யார்? வேறு கடவுள் யார்? கடவுள்னு இருந்தால் இருக்கணும்ல. அதாவது ராமன், கிருஷ்ணன், சிவன், விநாயகர், சுப்பிரமணியன், திருப்பதி வெங்கடாஜலபதி, சரவி, இந்த என்ன பெருமாள், அந்த பெருமாள், இந்த பெருமாள், ஐயப்பன் எல்லாம் இருக்கணும்ல. அதெல்லாம் ஒருத்தனும் கிடையாது. மாயாண்டி, கிருஷ்ணாண்டி, நொண்டி வீரன் அதெல்லாம் கிடையாது. எதுவும் கிடையாது. நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் நினச்சிங்க, அந்த கடவுள் பெயர் இதில் இருக்காது.
இந்திரன் இருப்பான், அவன் தான் அடியாளி உங்களுக்கு. ஏ இந்திரா இங்கே வா, உனக்கு சோமபானம் பிழிந்து வைத்திருக்கிறேன், போய் சாப்பிட்டு விட்டு அந்த எதிரிகளை அழித்து வா, அவனிடம் இருக்கும் செல்வத்தை எடுத்துக்கொண்டு வந்து எங்களுக்கு கொடு. இப்படி தான் இருக்கும். இப்போ முதல்ல அக்னியை பாடினாங்களா, அடுத்தது இப்போ அதே விஸ்வாமித்திரமவன் என்ன பாடுறாரு, வாயுவை பாடுறாரு, மற்ற கடவுள்களையும் பாடுறாரு. மற்ற கடவுள் யாருன்னு சொல்லலை. அழகுள்ள வாயுவே நீ வா, உனக்காக இந்த சோமங்கள் பிழியப்பட்டிருக்கின்றன. உடனே சோமபானம் தான். தண்ணி அடித்து கூப்பிட்டு தண்ணி சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு வேண்டிய ஆளை செஞ்சு கொடுக்கறதுக்கு சில சாமி வேண்டானோ. அது எந்த சாமிட்டானா சாமி கிடையாது. சனாதன புஸ்தகம் என்ன சொல்லுது? நமக்கு ஒரே ஒரு கடவுள் உண்டு, அவன் பிரம்மன். அவன் உருவம் கிடையாது. You cannot touch him, see him and taste him. தொட முடியாது, பார்க்க முடியாது, கண்ணுக்கு தெரியாது, அவனு இதுவும் தெரியாது, உணரவும் முடியாது, அறிவு கெட்டாதவன். அப்புறம் உனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் கேள்வி, பெரியார் கிட்ட கேள்வி. நம்ம அங்கே போகல, புத்தகத்தில் இருக்கிறது. இவன் வாயுக்கு வந்துட்டான். அக்னியை பாடினால 9 பாட்டு, அதை நான் 9ஐயும் பாடலை, நாழி ஆகுங்கிறதுனால இப்போவே நாழி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அழகுள்ள வாயுவே நீ வா, உனக்காக இந்த சோமங்கள் பிழியப்பட்டிருக்கின்றன, அவற்றை பருகவும் எங்களுடைய அழைப்பை கேட்கவும். வாயுவே, உன்னை தொழுபவர்கள் சோமத்தை பொழிந்து உரிய காலத்தை அறிந்து உன்னை மொழிகளால் ஏந்துகிறார்கள். உன்னை பாட்டு பாடி பார்த்துறாங்க. வாயுவே, உன்னுடைய அனுகூலமான மொழி அவி அளிப்பவனுக்கும் சோமபானத்தை பருக உன்னை அழைக்கும் மற்றவர்களான பலருக்கும் தோன்றுகிறது. இப்படியே போகுது அந்த பாட்டு. வேள்வியில் வசிக்கும் இந்திர வாயுக்களே, பொழிந்துள்ள இவற்றை நீங்கள் அறிகிறீர்கள், இங்கு துரிதமாய் வாருங்கள். வாயுக்களே மற்ற தேவர்களே, அவங்க யார் தெரியாது. இப்போ இது வாயுவுக்கு அவரே என்ன பண்ணுறாரு, இது அது ஆங்கிலத்தில் RTH Griffith பாடுறாரு. அடுத்தது அதே விஸ்வாமித்திரன் அஸ்வினி தேவர்களை பாடுறாரு. அது யார் அஸ்வினிகள்? அஸ்வினிகள் பாடிட்டு அவரும் பிற கடவுள்களை பார்த்து அவனே தான் விஸ்வாமித்திரன் மகன் அவனே தான் பாடுறான். ரிதி மது சந்தச வைஸ்வாமித்திரன் பாடுறாரு. தொடர்ந்து அக்னியை பாடினார், வாயுவை பாடினார், இப்போ அஸ்வினி. அவங்களும் தேவர்களுமா பிற தேவ கடவுளுமா. அஸ்வினிகளே, தூய செயல்களை பாவிப்பவர்களும் நீண்ட கைகளும் உள்ள நீங்கள் வேள்வி உணவுகளை நீட்டிய கைகளால் பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்வினிகளே, பல செயல்கள் உள்ளவர்களும் தலைவர்களும் அறிஞர்களுமான நீங்கள் தடைபடாத மனத்தோடு எங்கள் மொழிகளை செவியுறுங்கள். அஸ்வினிகளே, பொய்யற்றவர்களும் பகை அழிப்பவர்களும் வீரர்களின் முகப்பில் இருக்கும் தலைவர்களுமான நீங்கள் சீர்பட்ட தர்ப்பையின் மீது தெளிக்கப்பட்ட சோமங்களுக்கு வாருங்கள். தர்ப்ப புல்லை பரப்பி அதில் சோமம் தெளித்து வச்சுருக்கானோ அதில் உட்கார்றதுக்கு. இப்போ சும்மா ஒரு 3 பேர் தான். அப்புறம் நிறைய முனிவர்கள் கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே பாடியிருக்காங்க. 300 பேருக்கு மேலே முனிவர்கள் 10,552 பாடல்களையும் 522 பாடல்களையும் பாடியிருக்காங்க. இந்த 3 வால்யூமு இதே மாதிரியே இருக்கும். 9வது மண்டலம்ங்கிறது இது முதல் மண்டலத்தில் முதல் ஒரு 3 பாட்டை தான் பாடினேன் இல்லைங்களா? 3 சூக்தம், அதாவது சூக்தம்னா நம்ம அத்தியாயம்னு சொல்லுவோம்ல, சாப்டர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் சூக்தம்னு பேர். இப்போ ஒரு 3 இது பிரித்து அதில் ஒரு 2 2 பாடுனேன். இப்போ இதையவே 2 2 வாசித்தேன். அவன் சமஸ்கிருதமாக இருந்ததுன்னா யஜ்ஜஸ்ய தேவம் ஹோதாரம் ரத்னதாதமம் ரித்விஜம் அப்படின்ட்டு வரும். அது அந்த மாதிரி பண்ணணும். அது மாதிரி பண்ணாமல் உங்களுக்கு சும்மாவே சொன்னேன். சமஸ்கிருதம் இல்லை, தமிழில் இருக்கிறது. முடிந்தால் வாங்கி படித்து பாருங்கள். அல்லது என்னுடைய ஏமாறாத ஏகலைவா அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பண்ணலைன்னு நினைக்கிறேன். பண்ணியிருந்தால் பண்ணுங்கள். அந்த மற்றவர்களுக்கு பகிர்ந்து சொல்லணுங்கிறதுக்காக தான். இது வேறு யாரும் எனக்கிட்ட செய்யப்படுறதில்ல, நாம் செய்வோமே அப்படின்னு செய்கிறேன். அது நீங்கள் பகிர்வு செஞ்சால் போதுமானது. எல்லோரும் செய்தியும் போய் சேரணும். இவ்வளவு பொய்களை வச்சு இதில் எல்லாமும் இருக்குது, எல்லாமும் இருக்குது, வேதத்தில் எல்லாமும் இருக்குங்கிறானே. ஒரு 30 பாட்டு இருக்குது, ஒரே ஒரு ரிஷி 30 பாட்டு வச்சுங்க. 30 பாட்டில் என்னத்தை நீங்கள் விஞ்ஞானத்தை கண்டீங்க, என்ன அறிவியலை கண்டீங்க? வா சோமம் சாப்பிடுங்கிறான், அவிகளை போட்டிருக்கேன் இதில் வந்து உட்காருங்கிறான், தர்ப்பப்புல்லில் சாராயம் தெளிச்சிருக்கேன் வந்து உட்காருங்கிறான். இது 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 வந்து கடவுள். இதை வந்து தேவர்கள் சொன்னார்கள், அவர்கள் மாணவர்களுக்கு சொன்னார்கள், மாணவர்கள் திருப்பி திருப்பி சொல்லி மனப்பாடம் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு 12 வரி அப்படின்னு சொல்கிறேன். இது எல்லாத்தையும் பொய்ன்னு இப்போ நான் நிரூபிக்கணும். இந்த ஒரு புஸ்தகமாவது பொய்ன்னு நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை நீங்கள் எல்லாத்தையும் பாடினா தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொன்னால் படிச்சிருவோம். படித்து வச்சுருக்கிறேன், பார்த்துங்க. 10,522ஐயும் படித்து வச்சுருக்கேன், ஒன்று கூட விடாமல், ஒரு பக்கம் கூட விடாமல். அதில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது 9வது மண்டலத்தில் ஒரு 114 சூக்தம், மொத்தம் 1098 பாடல்கள். அத்தனையும் இந்த சோமந்தான் செடியை எடுத்துகிட்டு வந்தது. எப்படி எப்படி கல்லால் நசுக்கி பிழிஞ்சது, எதில் வடிகட்டினது, எதில் சேமித்து வச்சது, எந்த அறையில் வச்சது, அந்த அறையை எப்படி பாதுகாக்கணும், எந்த குதிரை வண்டியில் வந்துச்சு, இந்த குதிரை எத்தனை சகடம், எத்தனை குதிரை பூட்டப்பட்ட வண்டி, எவ்வளவு வேகத்தில் வந்தது, இது எல்லாமும் அதில் வரும். உங்கள் நேரம் கடத்த வேண்டாம். நாளை மீண்டும் தொடருவோம். நன்றி, வணக்கம் தோழர்களே. தொடர்ந்து கேளுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.